விஜய்க்கு வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்னு வந்து மேபி அவரோட ஜாதகத்துல எழுதப்பட்டிருக்கலாம். ரொம்ப பவராக தான் அவர் வந்தாரு, நல்ல ஸ்ட்ராங்காக தான் இருந்தாரு. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்போ அவரோட ஆட்சியானது அது இருக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு நிலைமையில தான் போய்கிட்டு.
ஆமாம் மேடம், கண்டிப்பாக மேடம். அவங்க அதாவது டிசைன் பண்ணப்பட்டது தானே. அது தாண்டி சுக்கிர தசை இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை நடந்துக்கிட்டு இருக்கு அவருக்கு. சுக்கிர தசையில் அவர் அரசியலுக்கு வரணும். அதுவும் புதன் புத்தியில் அவர் ஆட்சியை அமைக்கிற யோகம் உண்டு.
ஸோ அது எந்த அளவுக்கு சார் இப்போ அவங்களோட ஆட்சி செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? விஜய்க்கு அடுத்தபடியான நடவடிக்கைகள் என்னென்ன நடக்கும்?
வந்து நடக்குது தான். அதில் வந்து அரசியலில் வந்ததுனால தான் அவருக்கு நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக முடியாது.
ஓகே, அவர் எந்த வேலையில இருந்தாலும் இது நடந்திருக்கும்.
அது கன்னி லக்கணம் 100% குருபுத்தியில் பாதத்தை ஆக்சிடென்ட் பண்ணி நடந்தே ஆகும். அதில் வாய்ப்பே இல்லை. கட்சி ஆரம்பித்த டைமே பார்த்தீங்கன்னா குருபுத்தியில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் தான் அவர் வந்து இந்த அளவுக்கு வந்து அவர் வந்து இந்த பாதகத்தை சந்திச்சது. அதுவும் தாண்டி கரூருங்கிற ஊருக்கு போனதே பார்த்தீங்கன்னா அது போயிருக்கக்கூடாது.
இறைமை நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வாழ்வியல் ஜோதிடர் அண்ணாமலை அவர்கள் இருக்காங்க. இந்த 2025 எப்படி முடிய போகுது, 2026 எப்படி தொடங்க போகுது அப்படின்ற நிறைய விஷயங்களை ஜோதிடம் பத்தி நம்ம வந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஸோ நீங்கள் வந்து ஜோதிடம், ஜாதகம் இந்த மாதிரி விஷயங்கள்ல எந்த அளவுக்கு பிரபலமாக இருக்கீங்க அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்மளோட நேயர்களுக்காக உங்களை பற்றின ஒரு சின்ன விளக்கங்கள் நீங்களே கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயமும் ஜோதிடம் இல்லாமல் எதுவுமே இல்லை.
ம்.
இன்னைக்கு ஒரு இடம் ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னாலும் அது ஜோதிடம் கனெக்ட் ஆகிருக்கு.
ஓகே.
ஒரு பேரை ஒருத்தரோட மீட் பண்ணுறோம் அப்படின்னா ஜோதிடம் கனெக்ட் ஆகிருக்கு. அப்படிதான் வாழ்வியோட ஒன்றுனது தான் ஜோதிடம். அதனால தான் என்னோடய பேரே பார்த்தீங்கன்னா வாழ்வியல் ஜோதிடர்னு வச்சுருக்கேன்.
ம்.
இப்போ இது வந்து நான் பார்க்குற ஆளுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சம்பவமும் நம்ம ஒரு நிதர்சனமும் நம்ம பார்த்து நம்ம சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எந்த விஷயம் நமக்காக ஒரு ஒரு கிரகம் கனெக்ட் ஆகிருக்கோ அது சம்மந்தமாக சொல்லும்போதே அவங்களுக்கு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஒரு வாழ்க்கையோடு சம்மந்தப்பட்ட யதார்த்தமாக சம்மந்தமே இல்லாமலாம் சில பேர் அஸ்ட்ராலஜிலாம் நானும் பார்த்துருக்கேன்.
ஓகே. ம்.
அது மாதிரிக்கே இருக்காது. ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், பொருளாதார பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையோடு கனெக்ட் பண்ணி அந்த கிரகங்கள் அதை எப்படி அந்த தசாபுத்தி வரும்போது அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறது முதற்கொண்டு நம்ம சொல்லலாம். அதனால தான் வாழ்வியல் ஜோதிடர்னு என்னோடய பேர் வச்சுருக்கேன்.
ஓகே. ஸோ எவ்வளோ வருஷமா சார் நீங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
7 இயர்ஸாக இருக்கேன் மேடம்.
7 இயர்ஸா. இப்போ உங்களுக்கு முன்னாடி உங்களோட வீட்டில் இருந்து இதுக்கு யாராவது அப்படி பார்த்துருக்காங்களா? அதுலேருந்து நீங்கள் வந்திருக்கீங்களா எப்படி சார்?
இல்லை மேடம், அதெல்லாம் எதுவுமே இல்லை மேடம்.
Okay.
என்னோடய தேடுதல் தான் மேடம் இதில் ஜோதிடத்துக்குள்ளே வந்தது காரணமே.
Okay.
பட் ஆனால் நான் ஜாதகம் நிறையா ஒரு 1000 1500 ஜாதகத்துக்கு மேலே பார்த்துருக்கேன்.
Okay.
But மீடியாவில் இது எனக்கு புதுசு.
ஓகே. இந்த ஜாதகங்கள், ஜோசியம், கிரகங்கள் இதெல்லாம் வந்து மனுஷனை முழுக்க முழுக்க இதுதான் வந்துட்டு நடைமுறைப்படுத்துது அப்படின்னு சொல்றீங்களா? இதுதான் உண்மையா? இதுல நடக்கிறது தான் இப்போ நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையில இருக்குமா, நடக்குமா எல்லாமே?
கண்டிப்பாக மேடம்.
அது எப்படி சார் ஒத்து போகுது ஃபர்ஸ்ட்?
நம்ம பிறக்கும்போதே நம்ம கிரகங்கள் தான் நம்மளை ஆட்கொண்டு இருக்குது.
ஓகே.
நம்ம கிரகங்கள் தான் நம்மளை ஆட்கொண்டு
ஸோ கிரகங்கள் அப்படிங்கிறது பிறக்கும்போது எழுதப்படக்கூடிய ஒரு விஷயம்.
எழுதக்கூடிய விதி.
ஓகே.
நம்ம கர்மா நம்ம கருவாக தரிக்கும் போதே நமக்கு வந்து நம்ம என்ன அந்த பூமியில் இதுவாக பிறக்க போகிறோம், என்னென்ன நம்ம இது பண்ண போகிறோங்கிறதெல்லாம் அதிலே நமக்கு டிசைன் பண்ணிடுச்சு நம்ம வாழ்க்கை.
ம். இருக்கும். ஆமா. ம்.
ஒரு அதாவது வந்து திரைப்படத்தில் ஸ்க்ரீன் பிளே, அதாவது வந்து எப்போ இது எண்டுங்கிறது தெரியாமல் நம்ம நகர்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
இதுதான் இதை வந்து அடுத்து என்னங்கிறது நமக்கு தெரியாது.
ம் ம் ம்.
ஒரு சுவாரஸ்யமான வாழ்க்கையில் போயிட்டுருக்கோம். அது பெரிய ஆளாக, பெரிய பணக்காரனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், எல்லாருமே அது மாதிரியே தான் ஒரு.
ஓகே. ம்.
பட் ஆனால் இது எல்லாமே நமக்கு எழுதி நம்ம கர்மா அப்படி தான் நம்ம பிறக்கிறோம்.
ஓகே.
நம்ம முன்ஜென்ம கர்மா படி தான் பிறக்கிறோம். நம்ம தொட்டதோர ஏதாவது குறை எது நம்ம விட்டுட்டு போனோமோ போன பிறவியில் அதை அனுபவிக்கிறதுக்காக அது வந்து பிறந்திருக்கும், அவ்வளோதான்.
ம்.
அது நல்ல கர்மாவும் இருக்கலாம், கெட்ட கர்மாவும் இருக்கலாம்.
ஓகே. ஸோ ஜாதகம் அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. முக்கியமா இன்னைக்கு பிரபலங்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. அப்போ அதுவும் அவங்களோட ஜாதகத்துல ஏற்பட்ட பிரச்சனைனால தான் அவங்களோட கட்சியிலும் ஆட்சியிலும் பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லலாமா சார்?
ஆமாம் மேடம், கண்டிப்பாக மேடம்.
ம்.
அவங்க அதாவது டிசைன் பண்ணப்பட்டது தானே.
ம்.
இந்த இடத்துல அவங்க என்ன ஒரு சிந்தனை வந்து இப்போ லக்கணங்கிறது தான் உயிர், ராசிங்கிறது உடல்.
ம்.
இப்போது லக்கணங்கிறது சூரியன் அடிப்படையாக வச்சு வர்றது, ராசிங்கிறது சந்திரன் அடிப்படையாக வருதுன்னு வைங்களேன்.
ம். ம்.
நம்ம ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம உடலே ஒரு அமைப்பு இருக்குது.
ஓகே.
நமக்கு தலையை குறிக்க வேண்டியது லக்கணம் தான்.
ம்.
மூளை, நம்ம மூஞ்சி, இது எல்லாம் குறிக்க வேண்டியது லக்கணத்தில் நம்ம குறிக்கும் போகும்போது நம்மளோட சிந்தனையே அங்கே தான். அப்போ லக்கணங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
அப்போ அப்படி வரும்போது நம்ம வந்து இந்த இந்த ஒரு அரசியல்ல இப்போ விஜயே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவங்க பாலிடிக்ஸ் வருங்கிறதுலாம் அவரோட சிந்தனை தான். அது வந்து அந்த சிந்தனை வந்து அதுவுமே பார்த்தீங்கன்னா அவரோட ஜாதகத்துலலாம் 10ஆம் இடத்துல புதன், கரெக்டாக 10ஆம் இடத்துல புதன் உட்காந்துருக்காரு. அந்த அந்த காலகட்டத்துக்கு வரும்போது அவர் அந்த இடத்துக்கு நல்லா பவராக உட்காந்துருக்காரு.
ம்.
அந்த இடத்துக்கு வரும்போது அவர் அந்த அரசியல் துறைக்கு வர்றார். 10ஆம் இடங்கிறதே பதவி தான், தொழில்.
ஓகே.
அப்போ அவர் தாண்டி அது தாண்டி சுக்கிர தசை, இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை நடந்துக்கிட்டு இருக்கு அவருக்கு. சுக்கிர தசையில் அவர் அரசியலுக்கு வரணும். அதுவும் புதன் புத்தியில் அவர் ஆட்சியை அமைக்கிற யோகம் உண்டு.
ஓகே.
அவர் ஜாதகத்தில் ஆட்சி அமைக்கிற யோகம் உண்டு.
ம். ம். ம்.
அது 10ஆம் இடம்ங்கிறது அது அதோட சுக்கிரன் புதன் இணைவு இருந்ததுனால தான் இந்த துறைக்கு வர முடியுது அவர்னால.
ஓகே.
அது யாரோட ஜாதகமாக இருக்கட்டும், அது நம்ம தனி மனிதர் ஜாதகமாக இருக்கட்டும், ஒரு பப்ளிசிட்டி ஆகணும் அப்படின்னா நம்ம 10ஆம் இடம் சரியாக இல்லை அப்படின்னா அதனால் அதை போக முடியாது.
ம். ம்.
ஒரு 6ஆம் இடம் சரியாக இருந்துச்சுன்னா வேலை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா.
இப்போ
அது மாதிரி ஒரு ஒரு இடக்கு ஒரு கிரகங்களுக்கும் ஒரு ஒரு அமைப்பு இருக்குது எல்லாருக்குமே.
ஓகே. இப்போ நீங்க வந்து அந்த அரசியல் பத்தி சொன்னதுனால நான் வந்து இதை கேட்கிறேன். ஸோ விஜய்க்கு வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்னு வந்து மேபி அவரோட ஜாதகத்துல எழுதப்பட்டிருக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப பவரா தான் அவர் வந்தாரு, நல்ல ஸ்ட்ராங்கா தான் இருந்தாரு. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இப்போ அவரோட ஆட்சியானது அது இருக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு நிலைமையில தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு சார் இப்போ அவங்களோட ஆட்சி செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? விஜய்க்கு அடுத்தபடியான நடவடிக்கைகள் என்னென்ன நடக்கும்? அவரோட வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வரும்?
இல்லை மேடம், அது கண்டிப்பாக அவர் நினச்சி நிற்பார்.
ஏன்னா இன்னைக்கு இதை பத்தி பல ஜோசியர்கள் பல விதமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுல உங்களோட கருத்து என்ன சார்?
அதை நானே பேசியிருக்கேன். பட் ஆனால் அவர் வந்து இப்போ கரூருக்கு போகாமல் தவிர்த்திருந்தாவே அந்த சம்பவம் நடந்திருக்காரு.
ம்.
இப்போ இதுவே வந்து ஒரு ஷூட்டிங்கில் இருந்ததுனால இந்த உயிரிழப்பு நடந்து தான் இருக்கும். இப்போ சங்கர் படத்தில், இப்போ இந்தியன் படத்துலலாம் இறப்பு நடக்கலை, அது மாதிரி கண்டிப்பாக நடந்திருக்கும்.
அவரோட ஜாதகப்படி அது நடக்கணும். ஓகே.
அதனால வந்து அதையெல்லாம் அவர் தடுக்கலாம் முடியாது. நமக்கு வந்து இன்றைக்கி அரசியலாக அவர் இருக்கும்போது ஒரு கூட்டத்தை, ஆமாம் ஆமாம், அது வந்து 100% வந்து நடக்கு தான்.
ஸோ அது அவரோட கெட்ட நேரத்தினால அது நடந்தது அப்படின்னு சொல்றீங்க. ஓகே.
அதில் வந்து அரசியலில் வந்ததுனால தான் அவருக்கு நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக முடியாது.
ம். ஓகே. அவர் எந்த வேலையில இருந்தாலும் இது நடந்திருக்கும்.
அது கன்னி லக்கணம் 100% குருபத்தியில் பாதத்தை ஆக்சிடென்ட் பண்ணி நடந்தே ஆகும்.
ம்.
அதில் வாய்ப்பே இல்லை.
ம்.
அதில் வந்து 100% 100% நடக்கும்.
ம்.
அது தனி மனிதனுக்கு நடக்கும்.
ம்.
இவர் ஷூட்டிங்கில் இருந்தாலும் நடந்திருக்கும்.
ஓகே. ம். ம்.
இதுதான் இப்போ வந்து இதில் ஒரே ஒரு விஷயம் ஒரு இதுனா, இப்போ பாலிடிக்ஸில் வந்ததுனால அந்த அந்த கூட்டத்தில் நம்ம மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை தாண்டி அவங்களுக்குள்ள ஒரு அழுத்தம் இருக்குல்ல, நெருக்கடி இருக்குல்ல.
ம். ஆமா.
அவர் ஆரம்பித்த டைமே பார்த்தீங்கன்னா குருபுத்தியில் தான் ஆரம்பிச்சிருக்கார்.
ம்.
சுக்கிரதச குருபுத்தியே ஒரு குரு ஆல்ரெடி கண்ணில கிணத்து பாதத்தை செஞ்சே ஆகணும்.
ம்.
அதை தாண்டி சுக்கிரதச குருபுத்தியே சரியாக இருக்காது.
ஓகே.
அவர் அது அந்த டயத்தில் தான் அவர் வந்து இப்போ கல்யாணம்லாம் சொல்லுவாங்க, இப்போ குரு பெயர்ச்சி வந்துருச்சு, இந்த குருவை வச்சு தான் கால்குலேஷன் பண்ணுவாங்க. நான் அப்படி கிடையாது.
ம்.
இப்போ 7ஆம் இடத்துல ராகு இருக்குது, இல்லை 2ஆம் இடத்துல ராகு இருக்குது அப்படின்னா ராகு புத்தியில் கல்யாணம் பண்ணால் கல்யாணம் நல்லா நடக்கும்.
ம்.
அதுதான் ஒரு கல்யாண யோகமே.
ஓகே.
சரியா? அப்போ அவர் வந்து குரு பார்த்து அவர் வந்து செஞ்ச கட்சி ஆரம்பித்த டைமே பார்த்தீங்கன்னா குரு புத்தியில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் தான் அவர் வந்து இந்த அளவுக்கு வந்து அவர் வந்து இந்த பாதகத்தை சந்திச்சது.
ம்.
அதையும் தாண்டி கரூருங்கிற ஊருக்கு போனதே பார்த்தீங்கன்னா அது போயிருக்கக்கூடாது.
ம்.
அவர் பிளானே வேறு இடத்துல மாற்றி இருந்த பிளானை தான் அவர் மறுபடியும் போய் கரூருக்கு சேஞ்ச் பண்ணாங்க.
ஆமா, மாத்துனாங்க. ஆமா. ம்.
அது வந்து அது முடிய போகிற ஒரு பொசிஷன் வரும்போது அதை வந்து செஞ்சு தான் ஆகணும். கரூருங்கிறதே குழந்தை, அது குழந்தை கரு கரு அப்படிங்கிறது குழந்தை. இப்போ வந்து குரு நல்லா இருந்தால் தான் ஒரு மனிதனுக்கு வந்து குழந்தை பிறக்கும். அது பொதுவான அது வந்து அவர் வந்து முழு சுவரே அவர் தான்.
ம்.
அப்போ அப்படி இருக்க பட்சத்தில் அந்த கரூருங்கிற பாதத்தை செய்கிற இடத்துக்கே இங்கே போகிறார் அவர்.
ஓகே. ம்.
அதனால தான் அவர் அந்த விபத்து நடந்தது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த குருபுத்திக்கு அப்புறம் அவர் ஒரு வாய்ப்பு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு அவருக்கு, இனிமேல் வாய்ப்பு உண்டு.
இனிமேல். ஓகே.